வார்த்தைகளில் சிறந்தது Allah வுடைய வார்த்தையாகும். வழிகாட்டலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய பிதாத்துகளாகும். ஒவ்வொரு பிதாத்துகளும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற எச்சரிக்கைக்குரியவனாகும். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நம்மையெல்லாம் இருள்களிலிருந்து வெளிச்சத்தின் பால் அழைத்து வந்த உத்தம தூதர் ஒழுக்க சீலர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த மார்க்கத்தை தன்னால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி பெண்மணிகள் மீதும் நன்மை எதிர்பார்த்து இறை வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆவலுடன் ஒன்று குவிந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல Allah வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் மனிதர்களாக வாழக்கூடிய நம் அனைவருக்கும் ஒவ்வொரு இலக்குகளை வைத்து நாமெல்லாம் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நமக்கு தனிப்பட்ட பல்வேறு இலக்குகள் இருக்கும். இந்த துறையில் இந்த வேலையில் நான் பெரிய வெற்றியாளராக ஆக வேண்டும், வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு ஆசையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நேரத்துல இந்த வெற்றிகளை எப்படி அடைய வேண்டும் என்பதை வெற்றியாளர்கள், பல்வேறு மேதைகள், உயர் பட்டதாரிகள் இவர்களெல்லாம் அந்த வெற்றிக்கான வழிகளை சொல்லுவார்கள். உலகத்திலேயே பெரிய பணக்காரராக இருந்த பில்கேட்ஸ் அவர்கிட்ட கேட்கப்படுது, உங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்ன, நீங்க எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரராக ஆனீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு தரப்பட்ட எனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் என்னுடைய வெற்றிக்கான வாய்ப்புகளாக நான் அதை பயன்படுத்திக்குவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே போன்று பல்வேறு அறிஞர்கள், பல்வேறு மேதைகள் அதைத்தான் சொல்கிறார்கள். நீங்க கடிகாரத்தை பார்க்கக்கூடிய நேரத்துல ஓடக்கூடியது முள்ளல்ல, உங்களுடைய வாழ்க்கை. எனவே உங்களுடைய இந்த நேரங்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுடைய வெற்றிக்கான வாய்ப்புகளாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்றெல்லாம் அறிவுரை கூறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இந்த உலக வெற்றிக்கே பல்வேறு நபர்கள் இப்படி அறிவுரை கூறுகிறார்கள் என்றால், இப்படிப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால், நம்மை படைத்த இறைவன் நமக்கு மறுமை என்ற ஒரு வாழ்க்கையை தயார் செய்து வைத்திருக்கின்றான். அதில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய இன்பங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த சுவனத்தை அடைவதற்கான சில வாய்ப்புகளையும் நமக்கு இறைவன் தந்திருக்கின்றான். இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நாளை மறுமையில் சுவனத்தை அடைந்து விடலாம் என்ற ஒரு அடிப்படையில் பல்வேறு வாய்ப்புகளை Allah ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அந்த வாய்ப்புகள்ல பிரதானமான இரண்டே இரண்டு வாய்ப்பு. ஒன்று, நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த ஏகத்துவ கொள்கை, லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் Allah வை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற இந்த ஏகத்துவ கொள்கை ஏற்றிருக்கின்றோமே, இந்த ஒரு கொள்கை நம்மை சுவனத்தில் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. சுவனத்தில் நம்மை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இதை ஏற்று உள்ளத்தால் உறுதியாக ஏற்று வாய் வழியாக மொழிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகின்றோமே, இப்படி நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே சுவனத்தின் கதவுகள் நமக்காக திறக்கப்படும். இப்படிப்பட்ட இந்த லா இலாஹா இல்லல்லா என்ற ஏகத்துவ கலிமாவை மொழிந்தவர்கள் பல்வேறு நபர்கள் இதனுடைய சுவையை, இதனுடைய மகிமையை, இதனுடைய கண்ணியத்தை புரியாமல் விளங்காமல் அதை அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். முழுமையாக இந்த ஏகத்துவ கொள்கையில வரதில்லை. ஏதோ அரைகுறையா இதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், இது என் வாழ்க்கையில இலகுவா இருக்கு, இது கடினமா இருக்கு, இலகுவா இருக்கிறதை எடுத்துக்கொண்டு, தோதுவாக இருப்பதை எடுத்துக்கொண்டு பாரமாக இருப்பதை விட்டு கொள்ளக்கூடியவர்களாக, விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்ப இந்த லா இலாஹ இல்லல்லா என்ற ஏகத்துவ கலிமாவுடைய அந்த பலத்தை மகத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்ப விளங்கிக் கொள்ள முடியும்? மறுமை அந்த நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்வை Allah வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். மீசான் தராசு கொண்டு வரப்படும். அந்த நேரத்தில் ஒரு மனிதனுடைய நன்மை தீமைகள் நிறுத்தப்படும். அந்த நேரத்தில் அவனுடைய தீமைகள் அவனுடைய நன்மைகளை விட மிகைத்து விடும். அதனால் அவன் நரகவாசிகளாக மாறிவிடுவான். மலக்குமார்களிடத்துல இறைவன் கட்டளையிடுவான், யுப்அஸு பிஹி இலன்னார், நரகத்தை நோக்கி அவனை கொண்டு செல்லுங்கள், நரகத்துல போட்டுருங்க அப்படின்னு இறைவன் கட்டளையிட்டுருவான். இப்படி இரண்டு மலக்குமார்கள் அந்த நபரை அழைத்து கொண்டு செல்லக்கூடிய நேரத்துல அளவற்ற அருளாளன் அந்த மலக்குமார்களை அழைப்பான். வலா தஅஜலு, லா தஅஜலு, நீங்கள் அவசரப்படாதீர்கள், அவசரப்படாதீர்கள். இறைவனுடைய ஏற்பாடு இதெல்லாம். அந்த மலக்குமார்கள மீண்டும் கூப்பிட்டு சொல்லுவான், அவன்கிட்ட வேற ஏதாவது எஞ்சி இருக்கிறதா என்று பாருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அவனிடத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எஞ்சி இருக்கும். அந்த நேரத்தில் அவனுக்காக ஒரு அட்டை தரப்படும். அந்த அட்டையில் ஃபீஹா லா இலாஹா இல்லல்லா, லா இலாஹா இல்லல்லா என்ற திரு கலிமா எழுதப்பட்டிருக்கும். அது அவனுடைய நன்மையினுடைய அந்த திராசில் வைக்கப்படும். அவனுடைய தீமைகள் எல்லாம் அதை அடித்து சென்று விடும், தீமைகள் எல்லாம் அழிந்து விடும், சொர்க்கத்திற்குரியவனாக மாறிடுவான். இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமா எவ்வளவு பெரிய பலம் மிக்கது, தீமைகளை அழிக்கக்கூடியது, நம்முடைய தவறுகளை எல்லாம் அது நீக்கக்கூடியது. இப்படிப்பட்ட கொள்கையை நாம் ஏற்றிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இதுல முழுமையாக நுழையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் அதைத்தான் விரும்புகின்றான். ஏதோ நானும் முஸ்லிமு, நானும் ஏகத்துவவாதி, என்னுடைய ஆதார் ஐடியில முஸ்லிம் என்ற ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கு, முகமதோ அகமதோ சூட்டப்பட்டிருக்கு, என்னுடைய தாய் தந்தையர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தார்கள், அதனால் நானும் இஸ்லாமியர்களாக இருக்கிறேன் என்பது ஒரு உண்மையான ஏகத்துவவாதிக்கு அழகல்ல. ஒரு உண்மையான ஏகத்துவவாதி எப்படி இருப்பான் என்றால், முழுமையாக இந்த கொள்கையில், இந்த ஏகத்துவத்தில், இந்த தௌஹீதில், சுன்னாவில் முழுமையாக நுழையக்கூடியவனாக இருப்பான். அதுதான் இறைவன் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். சூரத்துல் பக்ராவில் இறைவன் பேசுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களை என்று பாசத்துடன் நேசத்துடன் அழைத்து ஒரு கட்டளையை சொல்கின்றான். உதுஹுலு ஃபி சில்மி காஃபா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். முழுமையாக நுழைந்து விடுவதென்றால் Allah வும் Allah வுடைய தூதர் அவர்களும் எதை காட்டி தந்தார்களோ அதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எதை விட்டு தடுத்தார்களோ அதை விட்டு விரண்டோடக்கூடியவர்களாக, நம்முடைய வாழ்க்கையை அதை விட்டு தூரமாக கூடியவர்களாக இருக்க வேண்டும். நன்மையில் விரையக்கூடியவர்களாக, சுவனத்தின் பக்கம் விரையக்கூடியவர்களாக, இறைவனுடைய பொருத்தத்தை தேடக்கூடியவர்களாக, இறை தூதர் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி முழுமையாக இஸ்லாமிய மார்க்கத்தில் நுழைந்தால்தான் அந்த லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற கொள்கை ஏற்றிருப்பதற்கு மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நாம சுவனத்திற்கு செல்ல வேண்டியதற்கான முதலாவது ஒரு வாய்ப்பு என்பது இந்த ஏகத்துவ கொள்கை. பிறகு இன்னொரு வாய்ப்பு இறைவன் தந்திருக்கிறான். அதுதான் நாம இந்த உலக வாழ்க்கையில வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில நம்ம வாழ்கின்றோமே, இதுவும் இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தான். நாம சுவனத்திற்கு செல்வதற்கு இந்த இடத்தில் நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும், சுவனத்திற்காக பல்வேறு தயாரிப்புகளை தயாரிக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் இந்த உலக வாழ்க்கையை தந்திருக்கின்றான். சூரத்துல் பக்ராவில் இறைவன் பேசுகின்றான், வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரு வ மதாஉ இலா ஹீன். உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில சொற்ப காலத்தையும் சொற்ப வசதிகளையும் ஏற்படுத்தி தந்திருக்கின்றோம் என்று இறைவன் சொல்கின்றான். இப்போ கொஞ்ச காலம் இந்த உலகத்துல வாழ போறோம். வாழக்கூடிய இந்த காலத்தில், இந்த சமயத்தில் அந்த சுவனத்தின் பக்கம் விரையக்கூடியவர்களாக, நன்மையின் பக்கம் விரையக்கூடியவர்களாக, நல்ல மனங்களால் நம்முடைய வாழ்க்கையை அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தீமைகளை விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கை தற்காலிகமானதுதான். அந்த வாழ்க்கையை சரியான முறையில, அந்த வாய்ப்பை சரியான முறையில நாம பயன்படுத்திக்கணும். இந்த உலக வாழ்க்கையில நம்ம எத்தனையோ பேரை பார்க்கணும். நம்மை விட வயது அதிகமாக இருக்கக்கூடியவர்களுடைய மரணத்தை பார்க்கின்றோம், நம்மை விட வயது குறைவாக இருக்கக்கூடியவர்களுடைய மரணத்தை பார்க்கின்றோம். எத்தனையோ நபர்கள் நம்மை விட்டு சென்றிருக்கிறார்கள், இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். நம்ம சுத்தியும் பார்க்கிறோம் பல்வேறு வீடுகள். ஏன் நம்முடைய வீடுகளை எடுத்துக்கொள்ளுங்களேன், நம்முடைய உறவினர்கள் இருந்திருப்பார்கள், ஆனால் தற்போது அவர்களுடைய அந்த நினைவுகள் மட்டும்தான் இருக்கும், அவர்கள் விட்டு சென்ற பொருட்கள் தான் இருக்கும், அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தான் இருக்குமே தவிர அவர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. அப்ப இதுவே நமக்கு ஒரு படிப்பினை தான். நாமளும் ஒரு நாள் போக போறோம், நம்முடைய நினைவும் இந்த உலகத்துல இருக்கும், ஆனால் நாம் இருக்க மாட்டோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் அதை அழகாக தன்னுடைய திருமறை Quran இல் சொல்கின்றான். கம் தரகு மின் ஜன்னாத்தின் வ உயூன், எத்தனையோ தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் அவர்கள் மூதாதையவர்கள் அந்த முன்னோர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு சுரூஇன் வ மகாமின் கரீம், எத்தனையோ விவசாய நிலங்களையும் சங்கை மிக்க இடங்களையும் விட்டு சென்றிருக்கிறார்கள். வ நிஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாகிஹூன், எதிலே அவர்கள் இன்பகரமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தார்களோ அப்படிப்பட்ட இடங்களை எல்லாம் விட்டு சென்றிருக்கிறார்கள். கதாலிக வ அௌரஸ்னாஹா கௌமன் ஆகரீன், இவ்வாறே மற்றவர்களை அதற்கு வாரிசுகளாக உரிமை கொண்டாடக்கூடியவர்களாக ஆக்கினோம். அவர்கள் விட்டு சென்றதுலதான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர்கள் விட்டு சென்ற இடங்கள், அவர்கள் விட்டு சென்ற பூமியிலே தான் நாமும் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்திருக்கின்றோம். அவர்கள் சென்ற பிறகு மற்றவர்களை இறைவன் அதற்கு வாரிசுகளாக ஆக்கியிருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு இறைவன் சொல்கின்றான், ஃபமா பக்கத் அலைஹி முஸ்ஸமாமு வல் அர்லு, வானமும் பூமியும் அவர்களுக்காக கண்ணீர் சிந்தவில்லை. வமா கான முன்ததிரீன், அவர்கள் அவகாசம் அளிக்கப்படக்கூடியவர்களாகவும் இல்லை. உலக வாழ்க்கையில அவங்க வந்தாங்க, வரக்கூடிய நேரத்துல பிறப்பு என்று ஒரு நிர்ணயம் இருந்தது, அவர்கள் பிறந்தார்கள், இறப்பும் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அவர்களுடைய அந்த தவணை இருந்தது, அந்த தவணையை அவர்கள் அடையக்கூடிய நேரத்தில் அவர்கள் அவகாசம் அளிக்கப்படவில்லை, இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். அவர்களுக்காக நியமிக்கப்பட்ட அந்த மலக்குல் மௌத் அவர்களுடைய அந்த உயிர்களை எடுத்து விட்டார்கள். இப்படி இருக்கும்போது இந்த உலக வாழ்க்கை தான் நமக்கான வாய்ப்பு. அந்த சுவனத்தின் பக்கம் விரைய வேண்டும் என்றால், நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் என்றால், நாம் உயிரோடு தற்போது இருக்கக்கூடிய இந்த நேரத்தை சரியான முறையில் நாம் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒருபோதும் அதை வீணடித்து விடக்கூடாது. இந்த உலக மோகத்தில் மூழ்கி இந்த உலக இன்பத்தில் ஆளாகி அந்த மறுமையை பாழாக்கி விடக்கூடியவர்களாக ஒருபோதும் நம்ம ஆகிவிடக்கூடாது. அப்படி ஆகிட்டோம்னா அதற்கு பிறகு நாம வருத்தப்படக்கூடியவர்களாக, கண்ணீர் சிந்தக்கூடியவர்களாக, கவலைப்படக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். ஒருவனுக்கு மரணம் வருகிறது. மரணம் வந்ததற்கு பிறகு இறைவனிடத்துல அவன் சென்றதற்கு பிறகு இறைவனிடத்துல அவகாசம் கேட்பானாம். Allah ரப்புல் ஆலமீன் அதை படம் பிடித்து காட்டுகின்றான். வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதகுமுல் மௌத். உங்களின் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நாம் வழங்கிய அந்த செல்வத்திலிருந்து நல்வழியில செலவிடுங்க. அப்படி மரணம் வந்து விட்டது என்றால் ஃபயகூலு ரப்பி, அவன் கூறுவான், என்னுடைய இறைவா, லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், எனக்கு கொஞ்சோன்னு ஒரு காலத்தை மட்டும் அவகாசத்தை மட்டும் தா, நான் போயிட்டு ஃபஅஸத்தக வாக்கும் மினஸ் சாலிஹீன், தர்மத்தை எல்லாம் செய்துவிட்டு நல்லவர்கள்ல ஒருவனாக வந்துடுறேன் அப்படின்னு கேட்பான். இறைவன் அந்த நேரத்தில் அவன் கேட்கக்கூடிய அவகாசத்திற்கு ஒருபோதும் பதிலளிக்க மாட்டான், அவகாசத்தையும் அளிக்க மாட்டான். அவன் புலம்பக்கூடியவனாக இருப்பான். இப்படிப்பட்ட புலம்பலுக்கு நாம் ஒருபோதும் ஆளாகி விடக்கூடாது. இன்னும் நரகத்திலேயும் சில பேர் போடப்பட்டதற்கு பிறகு புலம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதையும் இறைவன் படம் பிடித்து காட்டுகின்றான் தன்னுடைய திருமறை Quran ல. ஒருவன் அவனுடைய ஏடு அவனுடைய இடதுகரத்தில் தரப்பட்டு விட்டால் அவன் நரகவாசிகளாக மாறிடுவான். அந்த நேரத்துல அவன் புலம்பக்கூடியவனாக இருப்பான். வ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலிஹி, எவனுடைய ஏடு அவனுடைய இடது கரத்தில் தரப்பட்டு விட்டதோ, ஃபயகூலு, அவன் கூறுவான், யா லைத்தனி, என்னுடைய கை சேதமே, லம் ஊத கிதாபியா, என்னுடைய இந்த தீமைக்கான இந்த ஏடு என்னுடைய அந்த இடதுகரத்தில் தராமல் இருக்கப்பட்டிருக்க வேண்டுமே, ஏன் தந்தாங்க, ஏன் தரப்பட்டுச்சு என்று புலம்பக்கூடியவனாக இருப்பான். வலம் மாதிரி மா ஹிசாபியா, இந்த விசாரணையை நான் அறியாமல் இருந்து விட்டேனே. Allah ரப்புல் ஆலமீன் உலகத்தை அழிப்பான், மீண்டும் சூரதப்படும், மீண்டும் எழுப்பப்படுவார்கள், மீண்டும் விசாரிக்கப்படுவார்கள். அந்த இடத்தில் நன்மை தீமைகள் எடை போடப்படும், ஏடுகள் தரப்படப்படும் என்ற இந்த விசாரணையை அறியாமல் அலட்சியமாக இருந்து விட்டேனே என்று அந்த நேரத்தில் புலம்பக்கூடியவனாக இருப்பான். அந்த நேரத்தில் அவன் சொல்வான், யா லைத்தஹா கானத்தில் காதியா, என்னுடைய முடிவு அந்த மரணம் மரணமாகவே இருந்திருக்க கூடாதா, ஏன் நான் மீண்டும் எழுப்பப்பட்டேன், என்னுடைய கை சேதமே என்று புலம்பக்கூடியவனாக இருப்பான். மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் எனக்கு எந்த ஒரு பயனையும் அளிக்கவில்லை, எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை. ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய ஆட்சி அதிகாரமெல்லாம் அழிந்து விட்டதே என்று புலம்பக்கூடியவனாக கதறக்கூடியவனாக இருப்பான். இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு போயிடக்கூடாது. எந்த செல்வத்தை தேடி ஓடி நாம் சென்றோமோ, எந்த செல்வத்திற்காக தொழுகையை விட்டோமோ, தான தர்மங்களை செய்வதை விட்டோமோ, இந்த உலகத்தில் இறைவன் சொன்ன அந்த கட்டளைகளை விட்டோமோ, அந்த செல்வம் நாளை மறுமையில் பயனளிக்காது.
கோடி ரூபா கொடுத்தாலும், உலகத்தையே செல்வமாக்கி கொடுத்தாலும், இறைவா இதை வச்சுக்கோ, எனக்கு சொர்க்கத்தை கொடுத்துரு அப்படின்னு சொன்னாலும் இறைவன் அதற்கு பகரமாக சுவனத்தை ஒருபோதும் தரமாட்டான். எந்த ஒரு ஈட்டு தொகையும் அந்த நாளில், மறுமை நாளில் பெற்றுக்கொள்ளப்படாது. யாருடைய பரிந்துரைகளும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவர்கள் வலா யுன்சிரூன், அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் என்று இறைவன் பேசுகின்றான். இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு போய் நாம் புலம்பக்கூடாது என்றால் இறைவன் கொடுத்த இந்த வாய்ப்புகளை, இந்த உலக வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிகமான அந்த தொழுகையில் ஈடுபடக்கூடியவர்களாக, இறைவனும் இறை தூதர் அவர்களும் சொன்ன கட்டளைகளை செயல்படுத்தக்கூடிய அந்த நபர்களாக நம்முடைய இந்த நேரத்தை ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் சிக்கி சின்ன பின்னமாக ஆகி ஷைத்தான் எதையெல்லாம் சொல்றானோ அவன் கவர்ச்சியாக இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் அலங்காரமாக ஆக்கி ஆசை ஊட்டக்கூடியவனாக இருப்பான். அப்ப அவனுடைய அந்த சொல்லிற்கு, அவனுடைய அழைப்பிற்கு பதிலளித்து இந்த உலகத்துல வாழ்ந்தால், நேரத்தை வீணடித்தால், தொலைக்காட்சியில் தொலைந்து போனால், அதே மாதிரி வீடியோ கேமில் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை விளையாட்டாக ஆக்கி கொண்டால், இந்த உலக மோகம்தான் முன்னிறுத்தி அவர்கள் பயணித்தால் நாளை மறுமையில் ஷைத்தான் கைவிட்டு விடுவான். ஷைத்தான் வருவான், உங்களுடைய இறைவன் உங்களுக்கு வாக்களித்த இந்த வாக்குறுதி இருக்கிறதே, இந்த மறுமை நாள் இருக்கிறதே உறுதியானது, அவன் அதை கொண்டு வந்துட்டான், நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தேனே, அதற்கு நான் மாறு செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு, லா தலூமுனி, என்ன நீங்க பழிக்காதீங்க, குறை சொல்லாதீங்க, வலூமு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே பழித்து கொள்ளுங்கள், நான் உங்களை கூப்பிட்டேன், நீங்க எனக்கு பதிலளித்தீங்க, அவ்வளவுதான், உங்களுக்கும் எனக்கும் உறவு முறை முடிஞ்சிருச்சு, நான் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன் இல்லை என்று ஷைத்தான் மறுமையில் சொல்லி விடுவான். இப்ப ஷைத்தான் கையை கழுவி விட்டுட்டு போயிடுவான், அவன் உதவி செய்ய மாட்டான். அவனுக்கு கட்டுப்பட்டு சென்றவர்கள் நாளை மறுமையில் நரகத்தின் விறகுகளாக, நரகத்தின் எரிபொருள்களாக, நரகத்தில் சித்திரவதை செய்யப்படக்கூடியவர்களாக மாறி விடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டு ஷைத்தானுடைய அழைப்பிற்கு பதிலளிக்காமல் இறைவனும் இறை தூதர்களும் எதை நோக்கி நம்மை அழைத்தார்களோ அதற்கு பதிலளித்து அதை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை வருகிறது. அந்த வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கையை நான் தயார்படுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும், இருப்பேன் என்று பயணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். Allah வுடைய தூதர்கிட்ட நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, Allah வுடைய தூதரே, ஃபையுல் முஃமினீன அக்கியசு, முஃமின்கள்ல இறை நம்பிக்கை கொண்டவர்கள்ல யாரு புத்திசாலி அப்படின்னு கேட்கப்படக்கூடிய நேரத்துல Allah வுடைய தூதர் சொல்றாங்க, அக்ஸருஹும் லிமௌத்தி திக்ரா, மரணத்தை அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்கள். வ அஹ்ஸனுஹும் லிமா இஸ்திஅதாதா, அந்த மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கையில நல்லமல்களை அதிகமாக சேர்க்கக்கூடியவர்கள் உலாயிகல் அக்கியாசு, அவர்களே புத்தி கூர்மை மிக்கவர்கள் என்று Allah வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை வரப்போகுது, அந்த வாழ்க்கைக்கு நான் இந்த உலக வாழ்க்கையில ஏராளமான அமல்களை தயாரிப்பேன், சேகரிப்பேன் என்று செயல்படுகின்றானே, மரணத்தை குறித்து அதிகமாக நினைவு கூறுகின்றானே, அவன்தான் புத்தி கூர்மை மிக்கவன், அறிவாளி என்பதை Allah வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அதனாலதான் நபி தோழர்கள் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை வரப்போகுது என்பதற்காக தன்னுடைய இந்த உலக வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக, நன்மையில் விரையக்கூடியவர்களாக, தன்னுடைய உயிரை Allah வுடைய பாதையில் தியாகம் செய்யக்கூடியவர்களாக, தன்னுடைய செல்வத்தை தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஒரு நபி தோழர் வராங்க, புதிதாக Islam த்தை ஏத்துக்கிறாங்க, Allah வுடைய தூதர் அவர்களுடன் போரிடுறாங்க. போரிட்டு அந்த போர்ல வெற்றியை கண்டுபிடிக்கிறார்கள். இந்த நேரத்துல கனிமத்து பொருட்களை எல்லாம் Allah வுடைய தூதர்கள் அந்த நபி தோழர்களுக்கு பங்கு பிரித்து தராங்க. இந்த புதிதாக Islam த்தை ஏற்ற அந்த நபருக்கும் கனிமத்து பொருளை பங்கு பிரித்து தராங்க. தரக்கூடிய அந்த நேரத்துல நபி தோழர்கள்லாம் அது அந்த கனிமத்து பொருளை எடுத்து வந்து அந்த நபி தோழர்கிட்ட தரும்போது அந்த நபி தோழர் கேட்கிறாங்க, என்ன இது, என்ன பொருள் இது அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்காக Allah வுடைய தூதரவங்க பங்கு பிரித்த கனிமத்து பொருள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த நபி தோழர் அந்த செல்வத்தை எடுத்து Allah வுடைய தூதர்கிட்ட வந்து, Allah வுடைய தூதரே, மா அலா ஹாதா இத்தபா தூக்க, இதற்காக உங்களை ஒருபோதும் நான் பின்பற்றவில்லை. ஒலா கிண்ணனி என்றாலும் இத்தபா தூக்க, எதற்கு உங்களை நான் பின்பற்றினேன் என்றால், அலா அன் ஹுர்மா இலா ஹாவுனா, எதிரிகளுடைய அந்த அம்பு இருக்கிறதே என்னுடைய அந்த தொண்டை குழியை தொலைத்து அதன் மூலம் நான் மரணித்து நான் சோனத்திற்கு நுழைய வேண்டும், இதற்காகத்தான் உங்களை நான் பின்பற்றினேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே Allah வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க உண்மையாளர்களா இருந்தா Allah அதை அங்கீகரிப்பானாக அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மற்றொரு போர்க்களம் வருது, அந்த நபித்தோழர் கலந்துக்கிறாங்க. எந்த வாக்குறுதியை எந்த சொல்லை Allah வுடைய தூதர் முன்னால் சொன்னார்களோ அதே போன்று அந்த நபித்தோழர் மரணித்து கிடக்கிறார்கள். எதிரிகளுடைய இலக்கோ அந்த நபித்தோழருடைய தொண்டை குழியாக இருந்துச்சு. ஆனா அந்த நபித்தோழருடைய இலக்கோ மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த மறுமை வாழ்க்கைக்காக இருந்துச்சு. Allah வுடைய தூதர் அவங்க பாக்குறாங்க, ஹுவ ஹுவ, இவர் தான் அவரா, அன்னைக்கு சொன்னாரே அந்த நபர் தானா அப்படின்னு நபித்தோழர்கிட்ட கேட்கும் போது நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், ஆம் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும் போது அந்த Allah வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹும்ம ஹாதா இறைவா, இவர் அப்துக உன்னுடைய அடிமை, ஹரஜ முஹாஜிரன் ஃபீ சபீலிக உன்னுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்து செல்லக்கூடியவராக இருந்தால், ஃபகுதில ஷஹீதன் இப்போது உயிர் தியாகியாக கொல்லப்பட்டிருக்கிறார். ஆன ஷஹீதுன் அலா தாலிக நான் இதற்கு சாட்சியாக இருக்கின்றேன் அப்படின்னு Allah வுடைய தூதரவர்கள் சாட்சி கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இப்ப அவங்களுடைய நிலைமை பாருங்க. இந்த உலக வாழ்க்கையில கனிமத்து பொருள் வந்துச்சு, வாங்கிட்டு சந்தோஷமா போயிருக்கலாம். ஆனா அதுவெல்லாம் தேவையில்லை, Allah வுடைய பாதையில எனக்கு மரணம் வேண்டும், மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த வாழ்க்கையில சோனம் வேண்டும் என்பதற்காக மறுமைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு இலக்கை நாம் நிர்ணயித்து அதற்காக பயணிக்கக்கூடியவர்களாக, அதற்காக நன்மைகளை சேகரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய நேரங்கள் என்பது பொன்னானது, அதை ஒருபோதும் மண்ணாக்கி விடக்கூடாது. அந்த நேரங்களை சரியான முறையில் பயன்படுத்தி இதை நம்முடைய வாய்ப்புகளாக ஆக்கி கொண்டு அந்த மறுமைக்காக, மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த வாழ்க்கைக்காக அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல Allah வுடைய நல்லடியார்களே, Allah வுடைய மாபெரும் கிருபையினால் நாமெல்லாம் புனிதமிக்க மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கின்றோம். Allah ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தை புனிதமிக்க மாதமாக ஆக்கியிருக்கின்றான். Allah ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை Quran இல் கூறும் பொழுது, இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லாஹி யௌம ஹலக சமாவாதி வல் அர்த். வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து Allah வுடைய பதிவேட்டில் மாதங்கள் என்பது 12 மாதங்களாக இருக்கிறது. அதுல 4 மாதம் புனித மாதமாக இருக்கிறது என்று Allah ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். அந்த 4 புனித மாதம் எது எல்லாம் என்பதை Allah வுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடிய நேரத்துல முஹர்ரம் மாதம், துல்காதா மாதம், துல்ஹஜ், ரஜப், இந்த 4 மாதத்தை Allah வுடைய தூதர்கள் பட்டியலிட்டு சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் முஹர்ரம் மாதமாக இருக்கக்கூடிய இந்த புனிதமிக்க மாதங்களை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த மாதத்தை பற்றி Allah வுடைய தூதர் அவங்க சொல்கிறார்கள், அஃலலு சியாமி பாத ரமலான், ரமலானுடைய நோன்பிற்கு பிறகு நோன்புகளிலேயே மிக சிறந்தது ஷஹருல்லாஹில் முஹர்ரம், Allah வுடைய மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம். எல்லா மாதமும் Allah வுடைய மாதம் தான், இருந்தாலும் இந்த முஹர்ரம் மாதத்தை ஷஹருல்லா என்று Allah வுடைய தூதரர்கள் தனிப்பித்து சிறப்பித்து சொல்வதன் காரணமாகவே இதற்கு ஏராளமான மகத்துவங்கள் இருக்கு. இந்த மாதத்தில் பல்வேறு நன்மைகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இந்த மாதத்துல நாம Allah வுடைய தூதரர்கள் காட்டி தந்த ஆஷுரா என்ற அந்த நோன்பை வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிறை 9, பிறை 10, அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த நோன்புடைய சிறப்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த நோன்பை வைத்தார்கள். ஃபிரௌனுடைய படையும் அவனுடைய கூட்டமும், ஃபிரௌனும் அவனுடைய கூட்டமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இறை நம்பிக்கை கொண்டவர்களையும் துரத்தி கொண்டு வரக்கூடிய நேரத்தில், முன்னாடி இருக்கக்கூடிய நேரத்தில் கடல் இருக்கு.
பின்னாடி பார்த்தா ஃபிரௌனுடைய கூட்டமும் அவனுடைய படை எல்லாமே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இறைவனை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சார்ந்து இருந்தாங்க. இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இறைவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹைனா இலா மூசா, மூசாவிற்கு நாம் வகி அறிவித்து கொடுத்தோம், உங்களுடைய கைத்தடையால் அந்த கடலை அடியுங்கள் என்று இறைவன் கட்டளையிட்டான். கடலை அடித்தார்கள், கடல் பிளந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் காப்பாற்றப்பட்டார்கள். ஃபிரௌனும் அவனுடைய அந்த கொடுங்கோல அந்த படைகளும் அப்படியே கடலில் மூழ்கடிக்கப்பட்டுச்சு. இதற்காக சுக்ரன், இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்ப Allah வுடைய தூதர்கிட்ட சொல்லப்படக்கூடிய நேரத்துல யூதர்கள் இந்த நோன்பு வைத்துக் கொண்டிருந்தாங்க. Allah வுடைய தூதர் கேட்கும் போது இதெல்லாம் Allah வுடைய தூதர்கிட்ட சொன்னாங்க. அப்ப Allah வுடைய தூதர் சொல்றாங்க, ஆனா அவுலா பி மூசா மின்ஹும், நான் அவங்கள விட மூசாவிற்கு நான் தான் தகுதியானவன். எனவே ஃபசாமஹு, அந்த நாள்ல Allah வுடைய தூதர் அவங்க நோன்பு வைத்தார்கள். வ அமர பி சியாமிஹி, அந்த நோன்பை வைக்கும்படி கட்டளையிட்டாங்க. இந்த நோன்பு வைத்தால் எந்த நன்மை என்பதையும் Allah வுடைய தூதர்கிட்ட கேட்கக்கூடிய நேரத்துல Allah வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, யு கஃபிரு சனத்தல் மாதியத்த, இறந்த கால கடந்த கால ஒரு வருட பாவத்தை இறைவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த நோன்பை சரியான முறையில் நோக்கக்கூடியவர்களாக அதனுடைய நன்மைகளை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.